ராகுல் காந்தி அவர்கள் தாக்குதலில் இறந்து போனது குடும்பங்களுக்கும் அனைத்து நாற்பது குடும்பங்களுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வீதம் அவர்களுக்கு நிவாரணத் தொகை தொடர்ந்து அளித்து வந்தார் அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருந்து அரியலூரை சார்ந்த சிவச்சந்திரனும் தூத்துக்குடி கோவில்பட்டியை சார்ந்த சுப்பிரமணியமும் இந்த தியாக வேள்வியில் விட்டார்கள் அவர்களுக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் என்று இரண்டு குடும்பங்களுக்கும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இங்கே ராணுவ ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களின் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சங்கத்தின் மூலமாக அதை அனுப்பியிருக்கிறார் அது எங்களுடைய தலைவர் அண்ணன் திருநாவுக்கரசர் எங்களுடைய பொருளாளர் திரு ரூபி மனோகரன் துணை தலைவர் திரு சொர்ணா சேதுராமன் மாவட்ட தலைவர்கள் திரு கலை கோவிந்தராஜன் கலந்திருக்கின்ற வழக்கறிஞர் சரவணன் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் இந்த பகுதியின் தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே இந்த ராணுவ வீரர்களை சாலை மார்க்கமாக கொண்டு வரக்கூடாது இருக்கிறது என்று உளவுத்துறை தகவல் கொடுத்திருக்கிறது அதையும் மீறி ராணுவம் ஹெலிகாப்டர் மூலமாக விமானம் மூலமாக செல்ல வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்த பிறகும் அவர்கள் சாலை மாறமாக செல்லட்டும் என்று யார் உத்தரவிட்டார்கள் நாற்பது பேர் ராணுவ வீரர்கள் இறந்ததற்கு யார் பொறுப்பு அப்பொழுது அந்த மாநிலத்தின் ஆளுநராக இருந்தவர் ராஜினாமா செய்தார் அவரை விசாரித்து துன்புறுத்தினார்கள் உண்மையை வெளியே சொல்லலாமா என்று இப்படியெல்லாம் பாஜக அரசு ராணுவத்திலும் தன்னுடைய சதி வேலைகளையும் ராணுவத்திற்கு எதிராகவும் செயல்பட்டு இருக்கிறது என்பதை அவர்கள் நியமித்த ஆளுநர் மாலிக் அவர்களே சொல்லியிருக்கிறார் தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார் அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டை சார்ந்த சிவசுப்பிரமணியமும் சுப்பிரமணியம் அவர்களும் சிவச்சந்திரன் அவர்களும் மரணம் அடைந்திருக்கிறார்கள் இந்த தியாகிகளை போற்றி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த குடும்பத்திற்கு தலா ஒரு லட்சம் வீதமும் அவர்களுக்கு வீண வீர வணக்கம் செலுத்தி அந்த குடும்பத்தை கௌரவிக்கின்ற நிகழ்ச்சி இருக்கிறது சொன்னாங்க இந்த பத்தாண்டுகள்ல இந்த பத்தாண்டுகள் நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை ஆட்சியை கவனித்திருக்கோம் ஆனா இவங்க அருணாச்சல பிரதேசத்துல உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் அதை முடக்கினார்கள் இதெல்லாம் வரலாறு மக்கள் மேண்டேட் மக்கள் தீர்ப்பளித்த பிறகு கர்நாடகாவில எங்களுடைய ஆட்சியை கவிழ்த்து குறுக்கு வழியில அவர்கள் ஆட்சியை பிடித்தார்கள் நாங்க எங்க பண்ணோம் பொம்மையுடைய தீர்ப்புக்கு பிறகு எங்கேயாவது இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கா எதை பேசினால் சரியா தவறான்றது தெரியாம பாஜக தலைவர்கள் பேசுறாங்க வரலாறு கொஞ்சம் படிக்கணும் பிளாட்ஃபார்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நாங்க ஓட்டு உரிமை கொடுத்திருக்கோம் அதனால வந்து வீட்டு முகவரி இல்லைன்னு சொல்றாங்க கொஞ்சம் முன்னாடி தள்ளி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான்கு வருடமாக பிரதமர் நரேந்திர மோடி வீடு இல்லாதவர்களே இல்லை பிஎம்பிஏஒய் மூலயமா எல்லாருக்கும் வீடு கொடுத்துடன்றாரு அவங்க பேசுறது அவங்களே கவனிக்கிறது இல்லை உண்மையை சொல்கிறது இல்லை ஆகையால் இந்த போராறுகள் இருக்கின்றன எங்கள் தலைவர் ராகுல் காந்தி ஜனநாயகத்திற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறார் இந்திய திருநாட்டு மக்களுக்கு கடைசியாக இருப்பது வாக்குரிமை அந்த வாக்குரிமையும் பறிக்காதீர்கள் என்று மக்களுடைய முகமாக என்று மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அது தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனை அவங்க உட்கட்சி பிரச்சனை அதுல கருத்து சொல்றது அது யாரு ஓட்டு போட்டாங்க என்னன்னு நமக்கு இதுவரை தகவல் இல்லை நீங்க பத்திரிகையாளர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் யார் அப்படி வாக்களிப்பு எடுக்கிறார்கள் செல்லாத வாக்குன்னு சொல்றாங்க பதினாலு வாக்குகள் அது எது செல்லாத வாக்குகள் கண்டுபிடிச்சு நீங்க சொல்லுங்க இல்லையே புதிய கல்விக் கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசி அதுல இனி வரைக்கும் கையெழுத்து போடல ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான கோடிகள் கொடுக்க வேண்டியிருக்கு சமஸ் சவ்சர சிகிச்சை அபியான் இருக்கிறதுல ஆனால் அவங்க உங்கள் கூட ஒத்து வரலை புதிய கல்விக் கொள்கை திட்டம் ஏற்புறையதல்ல புதிய கல்வி திட்டம்லாம் வந்து புஷ்பரக விமானம் தான் முதல் கண்டுபிடிச்சிது ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிக்கலை அப்படின்னு வாதம் வரும்போது அவங்க ஒரு வேளை ஒத்து பொறுத்தனால கையெழுத்து போட்டிருக்கணும் கையெழுத்து போட இல்லையா நியூ எஜுகேஷன் பாலிசியில் அப்படின்னா அவர்கள் பாஜகவுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை இதான் உண்மை இப்படி இருக்கும்போது சீமான் எப்படி இல்ல அது வந்து எங்களுக்கு அகில இந்திய தலைமை தான் தீர்மானிக்கணும் ஏன் காங்கிரஸ் அவரை திட்டலன்னா காங்கிரஸ் திட்டுறதுக்குன்னு இல்லை காங்கிரஸ் தான் எல்லா அடிப்படை ஆதாரங்களையும் அந்த தேச மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து சரி நீங்க அவர்தாங்க யாருக்கு யார் அஞ்சு போறாங்க